வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவது இறுதியுமான போட்டி இன்றைய தினம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இலங்கை அணி மிகப்பெரிய ஒரு இனிங்ஸ் வெற்றி மாத்திரமல்லாமல் எழுபத்தி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இனிங்ஸ் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். இது இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றதன் மூலமாக ஹெட் டு ஹெட், அதாவது பங்களாதேஷ் வர்சஸ் இலங்கை அணிகளான டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் எத்தனை போட்டிகளில் இலங்கை வெற்றி, எத்தனை போட்டிகளில் பங்களாதேஷ் அணியினர் வெற்றி தொடர்பாக முழுமையாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான இரண்டு டெஸ்ட் போட்டி. முதலாவது டெஸ்ட் போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்தது. இரண்டாவது போட்டி கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டியினுடைய இன்றைய நாள் இந்த போட்டியினுடைய இறுதி நாள் அல்ல, நான்காவது நாளிலே போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இலங்கை அணி இனிங்ஸ் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். எழுபத்தி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலேயும் இனிங்ஸ் வெற்றியினையும் பதிவு செய்திருக்கின்றார்கள் இலங்கை அணியினர். குறிப்பாக நேற்றைய தினம் நேற்றைய மூன்றாவது நாள் முடிவின் போது பங்களாதேஷ் அணி இரண்டாவது இன்னிங்ஸை துடுப்படுத்தாடி கொண்டிருக்கும் பொழுது பங்களாதேஷ் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்று நூத்தி பதினைந்து ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஆறு விக்கெட்டினை மாத்திரமே இழந்து. இன்றைய தினம் பங்களாதேஷ் அணி நூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். குறிப்பாக மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள் இலங்கை அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளர்கள். நேற்றைய தினமே நான் காணொலியில் கூறியிருந்தேன், இன்றைய தினம் சுழல் பந்து வீச்சாளருக்கு அதிக சாதனை தன்மை கொண்ட ஒரு மைதானமாக இந்த மைதானம் முழுமையாக மாறும் என்பதாக நான் கூறியிருந்தேன். அதே போன்றுதான் மாறியிருந்தது. பங்களாதேஷ் அணி நூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டையும் இழந்திருந்தார்கள். இலங்கை அணி நாற்பத்தி நான்கு தசம் இரண்டு பந்து வீச்சுகள் வீசப்பட்டிருந்தது. குறிப்பாக பங்களாதேஷ் அணி சார்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றுக்கொண்டவர் முஸ்தபி முஸ்பிகுர் ரஹீம் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக யாருமே பெரிதாக ஓட்டங்களை பெற்றுக் கொள்ளவில்லை. நேற்றைய தினம் லிட்டில் தாஸ் ஆடுகளத்திலே இருந்திருந்தார், பதினான்கு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று மஹதி ஹசன் மிராஸ் பதினொன்று, நைம் ஹசன் ஐந்து, தாஜுல் இஸ்லாம் ஆறு, அதே போன்று ஹொசைன் ஆறு என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இலங்கை அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ எட்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அதே போன்று மிகச் சிறப்பான முறையில் பிரபாத் ஜெயசூரி பந்து வீசியிருந்தார். குறிப்பாக பதினெட்டு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு ரன்களை விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக காலி சர்வதேச மைதானத்தை பொறுத்தவரை முதலாவது போட்டியிலே நிறைய பேர் கூறியிருந்தார்கள், பிரபாத் ஜெயசூரியுடைய பந்து வீச்சு இதற்கு பிறகு ஆகாது, பிரபாத் ஜெயசூரியை அணியில் விட்டு நிப்பாட்ட வேண்டும் என்பதாக பலர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் பிரபாத் ஜெயசூரி அதுக்கெல்லாம் பதிலளித்த வகையிலே தான் இன்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் அட்டகாசமான முறையில் விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நேற்று தினம் இரண்டு விக்கெட்டுகள், இன்றைய தினம் மூன்று விக்கெட்டுகள் என்பதாக மொத்தம் ஐந்து விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணித்தொடர் தனஞ்சய சில்வா இரண்டு விக்கெட்டுகள், தரிந்து ரத்நாயக்க இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியிலே இலங்கை அணி இனிங்ஸ் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் எழுபத்தி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்த போட்டியிலே வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்கார விருது, அந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகன் விருது கிடைக்கப்பட்டது பத்து நிசங்கைக்கு. அதே போன்று இந்த தொடரினுடைய ஆட்ட நாயகன் விருதும் பத்து நிசங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான இருபத்தி இருபத்தி ஒரு போட்டிகளில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். டெஸ்ட் போட்டிகளில் ஒரே ஒரு டெஸ்ட் போட்டியில் தான் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை